குரங்கும் இரண்டு பூனைகளும். முன்பொரு காலத்துல ஒரு ஊர்ல ரெண்டு பூனைகள் இருந்துச்சு. அதுங்க ரொம்ப சந்தோஷமா நட்போட இருந்துச்சு. அதுங்களுக்கு என்ன கிடைச்சாலும் சண்டை போடாம சரிசமமா எடுத்துக்கோங்க. ஒரு நாள் அதுங்களுக்கு ஒரு ரொட்டி கிடைச்சது. வழக்கம் போல சரிசமமா பிரிச்சுதுங்க. ஆனா இந்த தடவை அதுங்களுக்கு நடுவுல ஒரு போட்டி ஏற்பட்டுச்சு. அந்த ரெண்டு பூனைகளும் என்னதுதான் பெருசு உன்னதுதான் பெருசுன்னு சண்டை போட்டுக்குச்சுங்க. உன்னோட ரொட்டி தான் பெருசா இருக்கு அப்படின்னு ஒரு பூனை சொல்லுச்சு. இல்ல இல்ல, உன்னோட ரொட்டி தான் பெருசா இருக்கு அப்படின்னு இன்னொரு பூனையும் சண்டை போட ஆரம்பிச்சுது. ஒரு ரொட்டி துண்டுக்காக ரெண்டும் பயங்கரமா சண்டை போட்டுக்குச்சுங்க. இப்ப என்ன பண்றதுன்னே அதுங்களுக்கு புரியல. இதுக்கு வேற வழியே இல்லன்னு நினைச்சாதுங்க ஒரு மரத்து மேல இருந்த குரங்கு கிட்ட நியாயம் கேக்குறதுக்காக வந்துச்சுங்க. அதுக்கு அந்த குரங்கும் இதுதான் சந்தர்ப்பம்னு இறங்கி வந்துச்சு. இத தீக்க அந்த குரங்கு ஒரு தராச கொண்டு வந்தது. தராசோட இரண்டு தட்டுகள்லயும் ரொட்டிய சரிசமமா வச்சுது. தராசுல ஒரு பக்கம் மட்டும் சாய்ந்து இருந்துச்சு. அதுக்கு அந்த குரங்கு இந்த பக்கம் நிறைய இருக்கு அப்படின்னு அங்கிருந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சுது. இப்போ தராசு முள்ளு இன்னொரு பக்கம் சாய்ந்தது. இப்போ இந்த பக்கம் உள்ளதுதான் அதிகமா இருக்குன்னு அங்கிருந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சுது. இப்படியே தராச சரிசமமா ஆக்குறேன்னு சொல்லி ஒரு தடவை இந்த பக்கம் ஒரு தடவை அந்த பக்கம்னு தராசுல இருந்த மொத்தத்தையும் அது சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி மாறி மாறி அந்த குரங்கு சாப்பிட ஆரம்பிச்சதால ரொட்டி துண்டு ரொம்ப சின்னதா ஆயி போயிடுச்சு. இத பார்த்த அந்த பூனைங்க தப்பு செஞ்சுட்டோன்னு நினைச்சு குரங்கு கிட்ட, குரங்காரே, நீங்க செஞ்சது நியாயமா இருக்கா? உங்ககிட்ட நியாயம் கேட்டு வந்தா எல்லாத்தையும் நீங்களே சாப்பிட்டுட்டீங்களே, இது நல்லா இருக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல சொன்னாங்க. அதுக்கு குரங்கு பூனைகள் கிட்ட இப்படி சொல்லுச்சு.
நண்பர்களே, உங்க ரெண்டு பேருக்கும் நியாயம் சொல்றதுக்காக நான் இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டேன்ல, அதுக்கு என்னோட பலன் என்ன?
அப்படின்னு சொல்லி மிச்சம் இருந்த ரொட்டி துண்டையும் அது சாப்பிட்டு முடிச்சிடுச்சு. அதுக்கு அந்த பூனைகள், நம்ம ரெண்டு பேருமே சரிசமமா அதை பிரிச்சு சாப்பிட்டிருக்கலாம், இந்த குரங்கு கிட்ட வந்து உள்ளதும் போச்சேன்னு வருத்தப்பட்டுச்சுங்க. நீதி: பேராசை பெரு நஷ்டம்.
Hi kids! Hope you like the video. Subscribe for more videos. Visit us in Facebook and Twitter. Thank you. Bye bye.